ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவை இருபத்தி ஏழாவது பாசுரம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம். நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோழலே தோடே செவி பூவே பாடகமே எந்தனைய பல்கலனும் யாம் அணிவோம். ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பேரு முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் உன்னை அடிபணிய மாட்டோம் என்பவரையும் வெல்லும் கோவிந்தா, உன்னை பாடி நாங்கள் எங்கள் விரதத்தை முடித்துக் கொள்வோம். நீ எங்களுக்கு தோல்வளையும் தோடும் செவிப்பூவும் என பல வகை ஆபரணங்கள் தர வேண்டும். பட்டாடை உடுத்துக் கொள்வோம். அதன் பின் பால் சோறு நெய்யிட்டு உன்னிடம் சேர்ந்து உண்போம் என ஆண்டாள் தாயார் கூறுகிறார். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.